நமக்கெல்லாம் வேலண்டைன்ஸ் டே தெரியும், ஃபாதர்ஸ் டே தெரியும், மதர்ஸ் டே தெரியும். பாய் ஃப்ரெண்ட் டேன்னு ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். October third national boyfriend day அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் வந்து அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நேஷனல் கேர்ள் ஃப்ரெண்ட் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. அதற்காக தான் ரெண்டு மாசம் கழிச்சு காம்பன்சேட் பண்றதுக்காக நேஷனல் பாய் ஃப்ரெண்ட் டேன்னு சொல்லி இந்த அக்டோபர் தேர்டை கொண்டாடுறாங்களான்னு தெரியல. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல இருந்து இதை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் இதற்கான கிளியர் இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை. பட் எனிவேஸ் பார்த்தீங்கன்னா இந்த நாள் அக்டோபர் மூணு வந்து நேஷனல் பாய் ஃப்ரெண்ட் டே. இந்த நாளில் எல்லா பண்ற கேர்ள்ஸ் எல்லாம் வந்து அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம், ஸ்வீட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த நாளோட அப்ஜெக்டிவ். ஸோ நீங்க வந்து பாய் ஃப்ரெண்ட் டேவை கொண்டாடுறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. உங்க பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மியூசிக் டே பார்த்தோம். ஆல்ரெடி வேலண்டைன்ஸ் டேவோட ஹிஸ்ட்ரி போட்டிருந்தேன். தினமும் ஒரு history, actual facts, entertainment news ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்டு இருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.